அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
நாம இந்த வீடியோல பார்க்க போறது கானூர் தர்கா பற்றி தான். இந்த தர்கா எங்கு உள்ளது, இந்த கானூர் தர்காவின் சிறப்புகள் என்ன, இங்க போறதுனால நமக்கும் நாட்டுக்கும் என்ன பயன்னு பார்க்க போறோம். அதோடு தர்கா என்றால் என்ன, தர்காவினால் நமக்கு என்ன பயன்னு பார்க்க போறோம். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில இருக்கிற கானூர் கிராமத்துல தான் இந்த கானூர் தர்கா உள்ளது. அவிநாசி பஸ் ஸ்டாண்ட் போனாவே கானூர் போறதுக்கு பஸ் இருக்கும். கானூர் தர்கா வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இது பார்ட் டூ. இந்த கானூர் தர்காவின் கட்டிடக்கலை அழகாகவும் தனித்துவத்துடனும் அமைக்கப்பட்டிருக்கும். கானூர் தர்காவின் பிரம்மாண்ட குவிமானங்களும் மினாரட்களும் தர்காக்களின் மைய முற்றங்களும் பொதுவானது. இங்கு பக்தர்கள் ஒன்று கூடவும் பிரார்த்தனை செய்யவும் சிந்திக்கவுமான அமைதியான சூழலை தருகிறது. தர்காக்கள் எப்பொழுதும் ஆன்மீக சூழலும் அழகியலும் இயற்கையும் சேர்ந்ததாகவே இருக்கும். கானூர் தர்காவினுடைய சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி தர்காங்கிறது என்னன்னு பார்க்கணும். ஒரு மரியாதைக்குரிய நல்ல ஆத்மா அல்லது சூப்பி துறவியினுடைய கல்லறை மீது கட்டப்பட்ட புனிதமான இடம்தான் தர்கா என்று சொல்லப்படுகிறது. நாம் அல்லாவிடம் உதவி கேட்கிறோம், அது இந்த ஆத்மாக்கள் மூலமாக கேட்கிறோம். இவர்கள் அல்லாவின் இறை தூதர்கள் என்பது பொருள். இந்த கானூர் தர்கா அனைவரும் இங்கு வர்றதுனால இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்துவர்களிடையே ஒரு மத நல்லிணக்கத்திற்கான இடமாக இருக்கிறது. இந்த கானூர் தர்காவின் சிறப்பு தீப வழிபாடு. தீப வழிபாடு கார்த்திகை தீபத்தன்று நடக்கும். இது இந்த தர்காவினுடைய துவக்க நாளிலிருந்தே நடைபெறுகிறது. தலைமுறை தலைமுறையாக இந்த வழிபாடு மாறாமல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சேனல்ல தொப்பூர் தர்கா, அம்மாஜி அம்மா தர்கா என தர்காக்கள், மசூதிகள் அடங்கிய பிளேலிஸ்ட் ஐ பட்டன்ல கொடுத்திருக்கேன். இதை பார்த்துட்டு அதை பாருங்க.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் எல்லாருக்கும் வரும்.
வெளியூர்லிருந்து இந்த கானூர் தர்காவுக்கு வர்றவங்க இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் தீபத்திற்கு எண்ணெய் வாங்கி வருவாங்க. இங்க இருக்கிற விளக்கு என்றும் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த கானூர் தர்காவுக்கு யார் என்ன வேண்டுதலோட வந்தாலும் அது நிறைவேறும் புனிதமான சக்தி மிக்க இடம். இந்த இடத்துல இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்துவர்கள் என்ற வேறுபாடு இல்லை. ஏன்னா தூய்மையான ஆத்மாக்கள் ஜீவசமாதியான தூய்மையான அமைதியான வேறுபாடு இல்லாத இடம் இந்த கானூர் தர்கா.